BIGG BOSS இன்றைய எபிசோடோட இரண்டாவது ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. இந்த ப்ரோமோவில் ஏன் கவலையாக காணப்படுகிறீர்கள் என்று கமல் சார் வந்து சினேகன்ட்ட கேட்குறாரு. அதுக்கு சினேகன் வந்து ஓவியாவோட பயணம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. கமல் சார் அதுக்கப்புறம் காரணம் என்னவாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீர்கள் அப்படின்னு சினேகன்ட்ட கேட்குறாரு. அதுக்கு சினேகன் வந்து ஆற ஒதுங்க ஆரம்பித்த பிறகு தான் அவங்களோட இன்னொரு முகமே வந்து தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பெண்ணுக்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, அந்த பெண்ணுக்கு பொய் சொல்லவே தெரியாது அப்படின்னு சினேகன் வந்து சொல்கிறாரு. அப்போ கமல் சாரை காட்டுறாங்க. அப்போ கமல் சாரோட கண்கள் எல்லாம் வந்து கலங்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் சினேகன் வந்து அன்புக்காக ஏங்கிய ஒருத்தர், தவறே செய்யாத ஒருத்தவங்க அதுக்காக தண்டனை ஏற்று வெளியே போனது ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு இருக்கிற கமலஹாசனும் வந்து ரொம்பவே வந்து கண் கலங்கி நிற்கிறாரு. அதோட இந்த ப்ரொமோ வந்து முடியுது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஓவியா இல்லைனாலும் இன்றைய எபிசோடு வந்து ஓவியாவை சம்மந்தப்படுத்தி தான் போகும்னு இந்த ப்ரொமோவை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.